ஓம் சரவணபவன் நற்பவி. ஹலோ மக்களே, இன்றைக்கி சோமவார பிரதோஷங்க. இந்த திங்கட்கிழமையில் வர பிரதோஷங்கள் பார்த்திங்கன்னா சோமவார பிரதோஷம் தாங்க போற்றப்படுது. இது பார்த்திங்கன்னா சந்திர பகவானால் வர பிரதோஷம்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன் மக்களே. அதனால் சோமவார பிரதோஷம் ரொம்ப விசேஷமான பிரதோஷங்க மக்களே. இந்த மாதிரி ஒரு நாளில் இந்த சிவபெருமான் கோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறதுல ரொம்ப ரொம்ப பெருமைப்படுற மக்களே. இது பார்த்திங்கன்னா விரிஞ்சிபுரம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இருக்குது. இதனுடைய ஸ்தல வரலாறு சொல்கிறேன் கேளுங்க மக்களே. இதில் மார்கபந்தீஸ்வரர் தாங்க இருக்கிறாரு. பிரம்மா வந்து ஏற்கனவே சாபம் பெற்றாருன்ற விஷயம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் மக்களே. அப்படி தெரியாதவங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க மக்கள். சிவபெருமான் வந்து தனது தலைமுடியை யார் கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வராங்களோ அவங்க தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு விஷ்ணு பகவானுக்கும் பிரம்மாவுக்கும் அவர் ஒரு கேள்வியை எழுப்புறாருங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவான் பூலோகத்தில் போய் வாமன அவதாரத்தில் தேடுறாரு. ஆனால் பிரம்மா பார்த்தீங்கன்னா மேலோகத்தில் போயிட்டு தேடுறாருங்க. தேட சொல்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே சிவபெருமானுடைய தலைமுடி கிடைக்கலங்க. ஆனால் வந்து நாம தான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கணுன்றதுக்காக பிரம்மா என்ன பண்ணுறாருன்னீங்கன்னா தாழம்பூவை பொய் சாட்சி சொல்ல சொல்கிறாருங்க. அந்த வழியாக வருது தாழம்பூவை பார்த்துடுறாரு. எனக்காக ஒரு பொய் சாட்சி சொல்லுவியான்னு சொல்லிட்டு கேட்குறாருங்க.
திருப்பட்டூர் பிரம்மன் ஆலயங்க.
தாழம்பூ பொய் சாட்சி சொல்லிடுது. ஆமாம், உங்களுடைய தலைமுடியை நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு சொல்லிடுதுங்க.
ஆனால் அவர் வந்து சாபம் பெற்ற இடம் பார்த்தீங்க திருவண்ணாமலையில் தாங்க அவர் வந்து சாபம் பெற்று இருப்பார்.
இதை அறிஞ்ச சிவபெருமான் சாபம் விட்டுறாருங்க. இனிமேட்டு நீ என்னுடைய பூஜைக்கு தேவைப்பட மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூ வந்து விளக்கிறாருங்க தாழம்பூவை. இதுதாங்க விஷயம். இப்படிப்பட்ட சாபத்தை பெற்ற பிரம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்தலம் மட்டும்தான் உனக்கு அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஒரே ஒரு ஸ்தலத்தை அவர் அமைச்சிருக்காரு திருப்பட்டூரில். அந்த ஒரு ஸ்தலத்தில் மட்டும்தாங்க நாம் வந்து பிரம்மாவை மூலவராக பார்க்கவே முடியும். மற்ற இடத்துலலாம் மூலவராக இருக்க மாட்டாருன்றது ஒரு ஐதீகம் இருக்குதுங்க மக்களே. அப்படி இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு பிராமணர் குடும்பத்தில் வந்து பிரம்மா பிறக்கிறாருன்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. அப்போ வந்து அவர் சிவபெருமானை பூஜிக்கிறாரு அந்த விரிஞ்சி மலையில். இந்த விரிஞ்சி மலையில் பூஜிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய லிங்க ரூபம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குங்க.
பிரம்மருக்கு சாபத்தில் இருந்து விடுபட்ட இடம் இந்த இடம்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருந்ததுங்க.
அப்போது அவரால் வந்து வழிபட முடியலை.
எல்லாருமே திருவண்ணாமலை போயிட்டும் இந்த விரிஞ்சிபுரம் வந்துட்டு இந்த மார்கபந்தீஸ்வரரை பார்த்துட்டு வழிபட்டுட்டு தாங்க வரணும்னு சொல்லிட்டு சொல்லப்படுது.
அப்போ அந்த இடத்துல அவர் வந்து உன்னை என்னால் வழிபட முடியலையே, ஏன்னு கேட்டிங்கன்னா நீ இவ்வளோ ஹைட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாருங்க. அப்போ அவர் சிவபெருமான் வந்து சொல்கிறாருங்க, ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா முடியை காணோன்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப தேடி கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு சொல்லி சந்தோஷப்பட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய தலைமுடியே உனக்காக நான் குனிஞ்சி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குனிஞ்சி காட்டினதாக ஒரு ஐதீகம் இருக்குங்க. அந்த தலைமுடியை வந்து பிரம்மா வந்து பார்த்துட்டாருன்னு அதனால் அவர் வந்து அந்த சாபத்துலேருந்து நீக்க பெற்றாருன்னு சொல்லிட்டு தாங்க சொல்லப்படுது. அப்படிப்பட்ட புண்ணிய ஸ்தலத்துக்கு தாங்க நாங்கள் போயிட்டு வந்தோம் மக்களே. திருவண்ணாமலையில் சாபத்தை பெற்றார், இந்த விரிஞ்சி மலையில் தனது சாபத்தை நீக்க பெற்றாருன்னு சொல்லிட்டு தாங்க சொல்லப்படுது.
இதுக்கு இன்னொரு கதையும் இருக்குது மக்களே. பார்வதி தாயாரை வந்து சிவபெருமான் வந்து கருப்பாக இருக்கிறன்ற மாதிரி ஒரு பேச்சு எழுப்புனதுனால பார்வதி தாயார் கோவம் அடைஞ்சிடுறாங்கங்க. அதுக்கப்புறம் யாகம் வளர்த்தி சிவபெருமான் கிட்ட இருந்து நாம் நிறத்தை மாற்றணுன்றதுக்காக ஒரு யாகம் வளர்த்துறாருங்க. அப்போ அந்த தாயார் வளர்த்த சொல்ல பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து பொன்னிறமாக நீ மாறிடுன்னு சொல்லிட்டு ஒரு வரம் கொடுக்குறாருங்க. அதனால் அந்த தாயார் வந்து பொன்னிறமாக மாறிடுறாங்க. அதனால தாங்க இந்த இடத்துல ஸ்தல விருட்சம் பார்த்தீங்கன்னா பனை மரம் தாங்க வைக்கப்பட்டிருக்கு. பனை மரம் பார்த்தீங்கன்னா கருப்பாக தாங்க இருக்கும். அதில் வர கனிகள் பார்த்தீங்கன்னா பனம்பழம்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஒரு சில நாட்களில் வந்து கருப்பாக இருந்து பழுக்குமாங்க, ஒரு சில நாட்களில் பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருந்து பழுக்குமாங்க. இப்படி ஒரு ஐதீகங்கள்லாம் அந்த ஸ்தலத்தில் சொல்லப்படுதுங்க. ரொம்ப அற்புதமான ஸ்தலங்க. இதில் வந்து பிரம்ம தீர்த்தம்லாம் இருக்குதுங்க. பாருங்க, சிவபெருமானுடைய கோவில் ஸ்தலத்துக்கு போக போக சொல்ல நாங்கள் வந்து அஞ்சாம் பிறை, அந்த பிறை பாருங்க அவருடைய கோபுரத்தின் மேலேயே காணப்பட்டதுங்க. அந்த அஞ்சாம் பிறையை நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து காமிச்சிருப்பேன் மக்களே. அப்படிப்பட்ட அற்புதமான ஸ்தலம். இதில் பார்த்தீங்கன்னா துர்கை தாயார் ரொம்ப அழகாக அமைக்கப்பெற்றிருக்காங்க. எங்களுக்கு ஒரு நிகழ்வு நடந்தது மக்களே. அதை நான் இப்போ இந்த ஸ்தலத்தில் உங்களுக்கு நான் சொல்லணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற இடங்க இது. அதில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தாயாரோடு அமைக்கப்பெற்று இருப்பார். அப்படிப்பட்ட ஸ்தலத்துக்கு நாங்கள் போய் நின்றுட்டே இருந்த மக்களே. நளினி அக்கா பார்த்தீங்கன்னா எங்கள் கூட டூருக்கு வந்தாங்க. அவங்க ஒரு வேண்டுதலை வச்சு நிற்கிறாங்க, நானும் ஒரு வேண்டுதலை வச்சு நிற்கிறாங்க. எங்களுக்கு பின்னாடி ஒருத்தர் இருந்தார் குழந்தைய வச்சுக்கிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் மேலே இருந்து பூ விழுந்தது மக்களே. சத்தியமாக சொல்கிறேன், என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறமா தான் நான் வந்து வீடியோவை எடுக்க ஆரம்பித்தேன் மக்களே. அப்போ அந்த இடத்துல வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தம் கிட்டுச்சுங்க. நளினி அக்கா வந்து சொன்னாங்க, அம்மா நான் ஒரு வேண்டுதல் வச்சேம்மா அப்படின்னு சொல்லிட்டு. நானும் அந்த இடத்துல சொன்னேங்க. அப்படி ஒரு நிகழ்வு எனக்கு வந்து அந்த ஸ்தலத்தில் நடந்தது. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது மக்களே. அதுக்கப்புறம் அந்த பெரியவரும் வந்து எங்களை கேட்டார், எப்படிம்மா நீங்கள் இப்படி வழிபடும்போது இப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு கேட்டார். அதே மாதிரி பாம்பன் சுவாமிகளை பற்றியும் அவர் ரொம்ப விசாரிச்சாருங்க. அதில் உள்ள விவரங்கள்லாம் நாங்கள் சொல்லி அவர்கிட்ட பேசியிருந்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருந்தது மக்களே. பாருங்கள், அந்த முருகர் தான் அவர். இது பனை மரங்க. இந்த ஸ்தலத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தம் மக்களே. இது லைஃப் லாங் நானும் அந்த நளினி அக்காவும் மறக்க மாட்டோங்க. அப்படி ஒரு மார்கபந்தேஸ்வரரில் இப்படி ஒரு முருகர் அருள் எங்களுக்கு கிட்டுச்சு மக்களே. அதை நான் சொல்லணும்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் இந்த பதிவே போடுறேன். இந்த ஒரு பிரதோஷத்தில் நான் அதை சொல்கிறது ரொம்ப பெருமைப்படுறேன் மக்களே. பாருங்கள், சிவபெருமானோட லிங்கங்கள்லாம் அங்கே அமைக்கப்பெற்றிருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஸ்தலம் மக்களை. நீங்களும் ஒரு தடவை போயிட்டு வழிபட்டுட்டு வாங்க. மார்கபந்தேஸ்வரரை பார்த்தோன்னு சொல்லிட்டு சொன்னால் சாப விமோச்சனம் அடையலாம்னு சொல்லிட்டு ஐதீகங்கள் இருக்குங்க. அப்படி ஒரு அற்புதமான ஸ்தலம் இது. தாயார் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அமைக்கப்பெற்று இருக்கிறாருங்க.
அந்த தாயாரையும் பார்த்துட்டு நாங்கள் வழிபட்டுட்டு வந்தோங்க. திருவண்ணாமலைக்கு போகிறவங்க இப்படி விரிஞ்சிபுரம் வந்து மார்கபந்தீஸ்வரர் பார்த்து பிரம்மா பார்த்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப அற்புதங்க. இப்படி ஒரு இடம் இது. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு ரோகரா, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.